காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளி நடத்தும் தென்மண்டல டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான போட்டிகள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செட்டிநாடு பப்ளிக் பள்ளி நடத்தும் தென்மண்டல டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான போட்டிகள் செப்டம்பர் பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த போட்டியின் தொடக்க விழா செப்டம்பர் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி, அந்தமான் நிக்கோபார் ஆகிய பகுதிகளில் உள்ள இருநூற்று அறுபது பள்ளிகளிலிருந்து தொள்ளாயிரத்து இருபது மாணவர்கள் கலந்து கொண்டனர். தேவக்கோட்டை துணை ஆட்சியர் ஆயுஷ் வெங்கட் வாட்ஸ் விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக தலைமையேற்க, செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சேர்மன் குமரேசன் மற்றும் துணை சேர்மன் அருண்குமார் முன்னிலை வகித்தனர். தொடக்க விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் முதல்வர் உஷா குமாரி செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் சார்பிலும் தென்மண்டல டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு குழுவின் சார்பிலும் அனைவரையும் வரவேற்றார். தென்மண்டல அப்சர்வர் துரை, காரைக்குடி தாசில்தார் ராஜா, தொழில்நுட்ப உதவியாளர் கார்த்திக், விழாவின் தொழில்நுட்ப சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ராமலிங்க பாரதி, தமிழ்நாடு டேக்வாண்டோ சங்க தலைவர் சாக்ரடீஸ், செயலாளர் சித்தேஷ், டேக்வாண்டோ சங்கத்தின் துணைத் தலைவர் தரணி முன்னிலையில் துணை ஆட்சியர் செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் ஒருங்கிணைந்த குழுவிடம் கோப்பையை வழங்கினார். செட்டிநாடு பப்ளிக் பள்ளியின் துணை தாளாளர் அருண்குமார் பேசுகையில், கல்வியோடு விளையாட்டையும் தங்கள் இரு கண்கள் என மாணவர்கள் நினைக்க வேண்டும் என்றும், எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி நம்மை தேடி வரும் என்றும் கூறினார். அதைத் தொடர்ந்து தேவகோட்டை துணை ஆட்சியர் ஆயுஷ் வெங்கட் வாட்ஸ் தனது சிறப்புரையில், மாணவர்களை ஊக்குவிக்குமாறு, அதிகமான சாதனைகளை பெற அனைத்து மாணவர்களும் உடலை உறுதியாக வைத்திருக்க வேண்டும் என்றும், தினம்தோறும் உடற்பயிற்சிகளை மாணவர்கள் மேற்கொண்டால் மூளையின் வளர்ச்சி அறுபது சதவீதம் அதிகரிக்கும் என்றும், உடற்பயிற்சியே மாணவர்களின் வெற்றிக்கு முதற்படி என்றும், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழியை கருத்தில் கொண்டு அனைத்து மாணவர்களும் அநேக விளையாட்டுகளில் பங்கேற்று மாணவர்கள் அனைவரும் கல்வியில் மட்டுமல்லாது தனித்திறன்களிலும் தங்களை தகுதிப்படுத்திக் கொண்டு தங்களது வாழ்க்கையில் மென்மேலும் வளர வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து தென்மண்டல டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான முதல் கட்ட போட்டிகளை விழாவின் சிறப்பு விருந்தினர் மற்றும் அனைவரும் தொடங்கி வைத்தனர். பள்ளியின் துணை முதல்வர் பிரேமா சித்ரா மற்றும் ஆசிரியர்களும் விழாவின் பங்கேற்பாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
எல்லாத்துக்கும் பாப்பா, இங்க பாருங்க. பாப்பா, பாப்பா, கொஞ்சம் உள்ள தள்ளு. கொஞ்சம் பேக் சைடு. இன்னும் இன்னும் கொஞ்சம். ஆ, ஓகேடா. இங்க பாருங்க sir, please. ம் okay, thank you sir, thank you. இந்த எங்கிட்ட ஒரு உத உதஞ்சு விடுமா அவங்க.
எல்லாம் கை வைங்க எல்லாரும். அப்படியா? லைவா? ம், லைவ். டாட்டா. சொல்லுங்க. பண்ண இல்லையா அவர் உனக்கு? சரி, நீ பேசுறதெல்லாம் மணி என்ன கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
ஆனால் இந்த மாதிரி இதில் இது என்னது த்ரீ டி?
இது வந்து ஆ, இது record three D sound tracking.
The participant Yash Mehrotra. The participants Yash Mehrotra. Mehrotra, you are requested.
Shabash Shabash Shabash. Shabash
Kindly sit and watch the matches. Your cooperation is highly appreciated.
Score பண்றா தருண். சபாஷ் சபாஷ். ஸ்கோர் ஆடா. சபாஷ் ஸ்கோர் பண்ணு.
Kindly come and collect your trophies. The person who has given your red card, red card. The person who has given your red card.
Ready.
Court number seven. For one player, one coach. The participants those who are Please be waiting in the hall. Your team or your coach will come and receive you. Director Shiva Vignesh Reddy from Rich Kulu,
Good shot. ஏய், நின்று விடு, நின்று ஹைட்டா கோல். Fake shot, good shot. Super.
Anepudi Pranay. Anepudi Pranay.